வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து நடப்பதற்கு முன்பே பல விஷயம் சொல்லி மிகப்பெரிய வெற்றியும் பெரும் சாதனையும் நான் செய்து இருக்கிறேன். என்னோட சேனல் Sri Chakra Balaji சேனலை பார்த்தவங்களுக்கு தெரியும். இன்று பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் மாநிலத்திலேயே முதல் இடம் இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடிய மாவட்டம் எது? அதற்கு முன் பார்த்தீங்கன்னா என்னோட வெற்றிகள் பார்த்தீங்கன்னா 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. இதில் அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெறும்னு மேட்ச் நடப்பதற்கு 2 நாளுக்கு முன்பே சொன்ன 100% மேட்ச் அப்படிதான் நடந்தது. பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை வென்றது. அடுத்து 2024 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட் மேட்சுக்கு ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு தகுதி பெறாது, உள்ளே நுழையாதுன்னு மேட்ச் நடப்பதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பே சொன்ன நடந்தது. மற்றும் 2025 IPL cricket மேட்சில் பெங்களூருக்கும் பஞ்சாபுக்கும் மேட்ச் நடக்கும். இதில் பெங்களூர் அணி வெற்றி பெறும் அப்படின்னு சொன்ன நடந்தது. அது மட்டும் இல்லாமல் 10 to 11 இந்த மணி நேரத்தில் விக்கெட் கீப்பர் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் விக்கெட் கீப்பர் கிட்ட கேட்ச் அவுட் கொடுத்து அவுட் ஆகி வெளியேறினார். இதுதான் பெங்களூர் அணி வெற்றி பெற்றதுக்கு ஒரு திருப்புமுனை ஆனது. இன்னும் பல வெற்றிகள் நான் சொல்லியிருக்கிறேன். என்னோட சேனலை பாருங்க, இன்னும் பெரிய பெரிய வெற்றிகள் தரேன். இன்று மிக பெரும் ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாநிலத்தில் முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர் மாணவிகள் எந்த மாவட்டம் சேர்ந்தவர்களா இருப்பார்கள் என்பது சொல்றேன். அதற்கு முன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்வு எப்போ தொடங்குதுன்னா மார்ச் 11 முதல் ஏப்ரல் 6 வரை தேர்வு நடக்குது. இதில் 10ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 23 முதல் 28 வரை நடக்குது. 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் எப்போ வருதுன்னா 20 மே மாதம் 2026 வெளியிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்வு மார்ச் 2 முதல் மார்ச் 26 வரை தேர்வு நடக்குது. 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வரை நடக்குது. 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் பார்த்தீங்கன்னா 8 மே மாதம் 2026 அன்று வெளி வருது. இதில் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மாநிலத்தில் முதலிடம், இரண்டாம் இடம் பிடிப்பார்கள் என்பது உங்களுக்கு சொல்றேன். அதற்கு முன் தேர்வு எழுத போகும் 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளும் சரி, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளும் சரி, உங்க தேர்வு நன்றாக எழுத வேண்டும். நல்ல படித்ததெல்லாம் உங்க அறிவிலும் சரி மனதிலும் பதிய வேண்டும் என்றால் நீங்க தேர்வு எழுதும் போது முதல் நாள் நீங்க தேர்வுக்கு படிப்பீங்க தெரியுமா, முத முத படிக்க ஆரம்பிக்கணும்னு அந்த நாள் பார்த்தீங்கன்னா விநாயகர் கும்பிட்டு தொடங்குங்க. தேர்வு மொத மொத படிக்கும் பொழுது உங்களுக்கு வெடிகாலம் 4 மணிக்கு, வெடிகாலம் 4 மணிக்கு படிக்க துவங்குங்க. அது தலைக்கு குளிச்சுட்டு மொத மொத விநாயகரை வணங்கிவிட்டு தாமரை கலைமகள் தேவியும் வணங்கிட்டு முதல் முதல் படிக்க தொடங்குங்க. அதற்கு முன் எந்தெந்த நட்சத்திர ராசி சேர்ந்தவங்க இந்த பூவை முதல் முதல் விநாயகருக்கும் கலைமகள் தேவிக்கும் இந்த பூக்களை வைத்து வணங்கிவிட்டு படிக்க தொடங்குங்க. அற்புதமாக நீங்கள் படிக்கக்கூடியது மனதில் பதிகும். தேர்வு எழுதும் போது எந்த ஒரு மறதியும் இல்லாமல், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் சுலபமாக தேர்வு எழுத நல்ல ஒரு அறிவு வளரும். அது பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்க அருகம்புல்லும் செவ்வரளி பூவும் விநாயகருக்கு வெடிகால 4 மணிக்கு வைத்து வணங்குங்க. நல்ல அறிவு படிப்பில் நல்ல சுலபமாக மனதில் பதியும். ஒரு முறை படித்தாவே மனதில் நல்லா பதிவு செய்யும். அடுத்தது பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திர சேர்ந்தவங்க தாமரை பூ, இந்த தாமரை பூவை நீங்கள் கடவுளுக்கு வைத்து வழிபட்ட பிறகு முதல் முதல் படிக்க தொடங்குங்க. வெடிகாலம் 4 மணிக்கு இது வச்சுட்டு தொடங்குங்க. மிகப்பெரிய மனதில் நல்லா பதிவு ஆகும். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்க செம்பருத்தி பூ, தாமரை பூ வெடிகாலம் முதல் முதல் படிக்கும் போது இந்த பூவை சாமிக்கு வச்சு படிக்க தொடங்குங்க. நல்லா சூப்பராக வருவீங்க. அடுத்தது ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பிறந்த நீங்க மல்லிகைப்பூ, இந்த பூவை விடிகாலம் 4 மணிக்கு குளிச்சுட்டு உங்களோட கடவுளான பிடித்த கடவுள் எதாக இருந்தாலும் அவங்களுக்கு மல்லிகைப்பூ வைத்து வணங்குங்க. தேர்வில் சுலபமாக படித்து நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிருக சீரிடம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உண்டான நீங்க செவ்வரளி பூ அல்லது செம்பருத்தி பூ, இந்த பூ வெடிகாலம் 4 மணிக்கு குளிச்சுட்டு முருகப்பெருமான சிவபெருமானுக்கு இந்த பூவை வைத்து முதல் முதல் படிக்க தொடங்குங்க. நல்ல தேர்வு மதிப்பெண் எடுக்க அறிவு வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்க நீங்க என்ன செய்யணும்னா இதுக்கு தாமரை பூவோ அல்லது மல்லிகை பூவோ நீங்க வைத்து விடிகாலை 4 மணிக்கு குளிச்சுட்டு உங்களோட கடவுள் விருப்பமான கடவுளுக்கு இதை வைத்து வணங்குவது நல்ல அறிவு உங்களுக்கு மனதில் பதியும். அடுத்தது புனர்பூசம், விசாகம் நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சேர்ந்த நீங்க படிக்கும் முதல் நாள் வெடிகால 4 மணிக்கு குளிச்சுட்டு நீங்க அன்று மஞ்சள் கலர் எந்த பூவா இருந்தாலும் சரி, சாமந்தி பூவா இருந்தாலும் சரி, அல்லது மல்லிகைப்பூ, இந்த பூக்களை முதல் முதல் உங்களுக்கு பிடித்தமான கடவுளுக்கு வைத்து படிக்க தொடங்குங்க. மிகப்பெரிய அற்புதமான அறிவு உங்களுக்கு துணையா நிற்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பூஷம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உண்டான நீங்க முதல் முதல் படிக்க போது வெடிகால 4 மணிக்கு குளிச்சுட்டு நீங்க ப்ளூ கலர் பூ அல்லது தாமரை பூ, இந்த பூக்களால் உங்களுக்கு பிரியமான கடவுளுக்கு வைத்து வழிபடுங்க. நல்ல அறிவு உங்களுக்கு பதிவாகும். அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உண்டான நீங்கள் முதல் முதல் நாள் படிக்கும் பொழுது விடிகாலை 4 மணிக்கு குளிச்சுட்டு பெருமாளுக்கு, ஆஞ்சநேயருக்கு, மகாலட்சுமிக்கு துளசி இந்த இலைய சாமிக்கு முதல் வைத்து வணங்கிவிட்டு படிக்க தொடங்குங்க. உங்களோட அறிவு நல்ல வேலை செய்யும், சுலபமாக மனதில் பதியும். மற்றும் உங்களுக்கு படிக்கும் பொழுது எப்போ படிக்க தொடங்குனீங்களோ தேர்வு முடியும் வரை அனைத்து நாளுமே தர்பே பில், தர்பே பில்லுன்னா உங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டிங்கன்னா தெரியும். இல்லை மார்க்கெட்டில் பூஜை சாமான் விற்கிற இடத்துல தர்பே புல் கேட்டிங்கன்னா 10 ரூபா இல்லை 20 ரூபா தான். இந்த பில்லை படிக்கும்போது எப்பயும் குளிச்சுட்டு இந்த பில்லு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. என்ன அந்த தர்பே பில் சொல்கிறேன்னா, சகல தோஷத்தையும் கெட்ட சக்தியும் துரத்தக்கூடியதான் இந்த தர்பே பில். கோவில் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் எந்த ஒரு கெட்ட சக்தி துஷ்ட சக்தி நெருங்கக்கூடாதுன்னு அந்த கும்ப கலசத்தில் இந்த தர்பே பில் வைப்பாங்க. அவ்வளோ புனிதமானதுதான் தர்பே பில். படிக்கும்போது அத்தனை நாளும் தர்பே பில் பக்கத்தை வச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா கெட்ட சக்தியோ சோம்பேறித்தனமோ இந்த படிக்க முடியாமல் போகிற சூழ்நிலை வராமல் நல்லா சுறுசுறுப்பாக படிப்பது எந்த ஒரு தடை எதிர்ப்பு இல்லாமல் உங்கள் மனதில் நல்ல படிப்பு ஏறும், சுலபமாக தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. மற்றும் மா இலை, மா இலையும் நீங்கள் படிக்கும்போது உங்கள் அருகிலேயே மா இலையும் வச்சுக்கலாம். அடுத்தது நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காவோ சின்ன நெல்லிக்காவோ இதுவும் படிக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் படிக்கலாம், இல்லை பக்கத்துலேயும் வச்சுக்கலாம். இது பெருமாளுக்கு உகந்தது இந்த நெல்லிக்காய். மற்றும் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ, கலைமகள் தாமரைப்பூவில் தான் அமர்ந்து இருப்பாங்க. தாமரைப்பூவும் அருகிலே புக்கில் வச்சுக்கிட்டே நீங்கள் படிக்கலாம், இல்லை தாமரைப்பூ கையில் வச்சுக்கிட்டு படிக்கலாம். இவை எல்லாம் சுபம் நல்லது, உங்கள் பக்கத்தில் நெருங்கும், கெட்டதை நெருங்க விடாது. படிப்பு அறிவு நல்லா உங்கள் மனதில் பதியும், அறிவுக்கும் நல்ல வேலை செய்யும். நீங்கள் படிக்க போகிறது அது தேர்வில் கேள்வியாக வரும்போது சுலபமாக தடை தாமதம் டென்ஷன் இல்லாமல் தேர்வு நல்ல முறையில் எழுதுவீங்க, நல்ல மதிப்பெண் பெறுவீங்க.
இவை அனைத்துமே சுபம் மங்களம் உங்கள் அருகில் இருக்கணும் தான் இதெல்லாம் உங்களை செய்ய சொல்கிறேன். செஞ்ச பிறகு உங்களுக்கே தெரியும், ஆமாம் இதெல்லாம் செஞ்சேன், தேர்வு நல்ல முறையில் டென்ஷன் இல்லாமல் நல்லா திருப்தியாக படித்தேன், நல்லா எழுதுனாங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பாக இருந்தாலும் சரி, 12ஆம் வகுப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாணவ மாணவிகள் மாநிலத்தில் முதல் மதிப்பெண்ணும் இரண்டாம் மதிப்பெண்ணும் எடுக்கக்கூடிய மாவட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று திருச்சி மாவட்டமாக வரும் அல்லது கோவை மாவட்டமாக வரும். ஒன்று திருச்சி மாவட்டத்தில் மாநிலத்திலேயே 10ஆம் வகுப்பு தேர்வில் முதல் மதிப்பெண்ணும் இரண்டாம் மதிப்பெண்ணும் பெற்றவர்களாக திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் வருவீர்கள். அல்லது கோயமுத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க 10ஆம் வகுப்போ அல்லது 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளோ கோயமுத்தூர் சேர்ந்தவங்க மாநிலத்தில் முதல் மதிப்பெண் அல்லது இரண்டாம் மதிப்பெண் பெற்றவர்களாக நீங்கள் வருவீங்க. இந்த வெற்றி திருச்சிக்கும் கோவைக்கும் சேர்ந்தது தான். முதல் மதிப்பெண் மாநிலத்திலேயே முதல் இரண்டு, இந்த ரெண்டு இடமும் திருச்சி அல்லது கோவை மாவட்டம் வரும். வணக்கம், உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலா.